நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் தொடர்ந்து பல பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை போட்டு இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும், அதை டச் பண்ணி பாருங்கள். என்னுடைய முன்னூ முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய கோச்சார கிரக நிலை. தற்போது கோச்சார கிரக நிலையினுடைய தன்மையானது சாதகமற்ற தன்மையாக இருக்குதுங்க. இது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த அமைப்பானது மாறுபடும். அதாவது உங்களுடைய லக்னாதிபதி கோச்சாரத்தில் பாவத்துவம் அடைகின்றாரா, அந்த காலகட்டத்தில் நம்ம கவனம் செலுத்தணும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், நம்முடைய செயல்பாட்டில் கவனம் செலுத்தணும், நம்முடைய முதலீடு அமைப்பதில் கவனம் செலுத்தணும். இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதாவது உங்களுடைய லக்னாதிபதி தற்போது உள்ள கோச்சாரத்தில் அவர் பாவத்துவம் அடைகின்றாரா, பாவத்தம்னா அவர் சனியோடு சேருவது, அவர் ராகுவோடு கூடுவது, அவரே அஸ்தமனம் அடைவது, இது போன்ற அமைப்பில் வரும்போது தான் அது பாவத்துவம் அப்படிங்கிற அமைப்பில் வரும். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாவத்துவம் அடைகின்ற கிரகத்துடைய தசையோ புத்தியோ அந்தரமோ நடைமுறையில் போகுதா, அதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த சூரியனானவர் பாதிக்கப்பட போகின்றார். தொடர்ந்து இரண்டு மாதங்களுக்கு அவர் கடுமையான பாதிப்புகளை சந்திக்க போறாரு. அப்ப நீங்க என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க? நீங்க சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா? நீங்க சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்களா? நீங்க மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா? உங்களுக்கு அட்டமாதிபதியாக சூரியன் வருவார். எட்டாம் அதிபதியாக, எட்டாம் அதிபதி கோச்சாரத்தில் அதே காலகட்டத்தில் அதனுடைய புத்தியோ தசையோ நடைமுறையில் போகணும். சூரியன் மகர லக்னத்திற்கு அட்டமாதிபதி சூரியனுடைய புத்தி நடைமுறையில் போகுது. சூரியன் தற்போது கோச்சாரத்தில் பாவத்துவம் அடைகின்றார். அப்ப இந்த காலகட்டம் மிக மிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இந்த அமைப்பை தாங்க நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இருபது ஃபர்ஸ்ட் வந்து பதிமூணு, அதாவது இந்த சூரியனானவர் இப்போ தற்போதைய உள்ள கோச்சார கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, குரு வந்து மேஷத்தில் இருக்காருங்க. ஏப்ரல் மாதம் இறுதியில் அவர் பெயர்ச்சி ஆகிறார், ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். தற்போது மீனத்தில், இதெல்லாம் வருட கிரகங்கள், மீனத்தில் ராகு இருக்கார். இங்கே ராகு இருக்காரு. அதே போல கன்னியில கேது இருக்கார்.
அதேமாரி சனி அவர் ஸ்டாண்டர்டாக இங்கே இதில் இருக்கார், கும்பத்தில் சனி இருக்கார். இப்போ இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டான தன்மையில் இருக்காங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாறி மாறி வரும். சந்திரன் இரண்டு நாள் வரைக்கும் ஒரு ராசியில் இருப்பார், அப்படி மாறி மாறி வருவார். சூரியன் ஒரு மாதம் வரைக்கும் இருப்பார், ஒரு ராசியில் ஒரு மாதம் வரைக்கும் இருப்பார். இப்போ இந்த பதிமூணு பதிமூணாம் தேதிங்க, அதாவது பதிமூணு ரெண்டு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சூரியன் எங்கே வராரு அப்படின்னா கரெக்டாக வந்து மாசி மாதம் ஒன்றாம் தேதி மாசி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்? கும்பத்தில் வந்துடுவார். அப்போ இங்கே சூரியன் வந்து இங்கே வந்துடுவாருங்க. அதே போல் அதற்கு இந்த கட்டத்தில் பார்க்கும்போது செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகம் இருப்பாங்க. இந்த மூன்று கிரகம் இங்கே இருப்பாங்க. அன்றைய கோச்சார நிலையில் இங்கே சந்திரன் ராகுவோட கூடியிருப்பார். அதாவது நான் சொல்லக்கூடிய தேதி பதிமூணு ரெண்டு, அதாவது ஏப்ரல் இது பிப்ரவரி பதிமூணாம் தேதி சந்திரனோட ராகு கூடியிருப்பார். இந்த அமைப்பில் இந்த சூரியன் வந்து கரெக்டாக பதிமூணாம் தேதி அன்னைக்கு இங்கே வந்துருவாருங்க. பதிமூணாம் தேதி அன்னைக்கு வர்றவர் இரண்டு மாதம் மாதி மாசி மாதம் ஃபுல்லாக இங்கே தான் இருப்பார். அதுக்கடுத்து பார்க்கும்போது பங்குனி மாதம் ஃபுல்லாக இங்கே தான் இருப்பார். இந்த இரண்டு மாதங்களும் இந்த சூரியனானவர் கடுமையான பாவத்தம் அடைகின்றார். இவர் சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி, அதாவது சிம்ம லக்னத்தில் நீங்க பிறந்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியாக அவர் வர்றார். சிம்ம ராசினா ராசியாதிபதியாக அவர் வர்றார். ராசியாதிபதி கோச்சாரத்திலே பாவத்துவம் அடைகின்றார், லக்னாதிபதி கோச்சாரத்திலே பாவத்துவம் அடைகின்றார். இதே காலகட்டத்தில் நீங்க சிம்ம லக்னத்திலையும் பிறந்து உங்களுக்கு சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடக்குது அப்படின்னா அப்ப அந்த காலகட்டம் நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். ரொம்ப கவனம் செலுத்தணும். வேலை மாறுறதுல யோசனை பண்ணணும். வேலை மாறலாமா மாற வேணாமா, வேலை மாறக்கூடாது. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். சூரியன் லக்னாதிபதியாக சூரியன் வர்றார். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், எண்ணெய், எண்ணம், சிந்தனைகள், அது போன்ற விஷயங்கள் பிறழக்கூடிய அமைப்பு, இதுமாரி எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டு மாதம் சரியில்லாத மாதமாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து அவர் தொடர்ந்து பாவத்தம் அடைகின்றார். சூரியன் சனியோடு கூடப்பட்டு, சனி இங்கே சூரியனோடு கூடப்படும் போது சூரியன் இங்கே கடுமையான பாவத்துவம். அதற்கு பிறகு அவர் அடுத்த மாதம் சூரியன் ராகுவோட கூடுவார். அப்ப இந்த இரண்டு மாதங்களும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, அதே போல யாராருக்கெல்லாம் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரிங்க, சூரிய புத்தி நடைமுறையில் போகுதா சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சற்று அதிகப்படியான பாதிப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்தை குரு பார்த்துட்டு இருக்கார், உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் சுபத்துவமா இருக்கார் அப்படின்னா இந்த இந்த கஷ்டத்தினுடைய தன்மையானது குறைந்து செயல்படும். உங்களுடைய ஜாதகத்திலேயே உங்களுக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய சூரியன் இங்க இருக்காரு, இவரை குரு பார்க்கிறாரு, உங்க ஜாதகத்திலே குரு பார்த்துட்டு இருக்காரு. என்னுடைய ஜாதகத்துல லக்னத்தை குரு பார்க்கிறார் சார், லக்னாதிபதி சொல்ல சூரியனையும் குரு பார்க்கிறார் சார், எனக்கு எப்படி இருக்கும் சார்? உங்களுக்கும் கஷ்ட நஷ்டம் இருக்கும், ஆனா கட்டுப்பாட்டுக்குள் உட்பட்டு சின்ன கஷ்ட நஷ்டத்தோட போகும். ஆனா அதை நீங்க சமாளிப்பீங்க. அதே நேரத்தில் யாராருக்கெல்லாம் லக்னத்திலே லக்னாதிபதி சொல்ல சூரியன் கடுமையான பாவத்துவத்தில் இருக்கார், ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் பாவத்துவமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இரண்டு மாதங்கள் தொடர்ந்து சூரியன் பாவத்துவம் அடைகின்றார். இதே போல நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. மகர லக்னத்திற்கு அவர் அட்டமாதிபதியாக வருகின்றார். எட்டாம் அதிபதி. வம்பு, வழக்கு, கடன், நோய், எல்லா பிரச்சனைகளும், அவமானம், கஷ்ட நஷ்டம் எல்லாமே, இட இடறி விடுதல், கீழே விடுதல், இது போன்ற எல்லா விஷயங்களுமே இந்த எட்டாம் இடம். இந்த எட்டாம் அதிபதி பாவத்துவம் அடையும் போது தவறான விஷயங்கள்ல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குறது. இந்த மாதிரியான கடன் வாங்கிக்கிட்டு அதை திருப்பி செலுத்த முடியாத நிலைப்பாட்டில் நம்மளை நம்ம தவிச்சு நிற்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த மகர லக்கணத்திற்கு அட்டமாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி அவர் பாவத்துவம் அடைகின்றார். உடல் ஆரோக்கியத்திலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஏன்னா மகர லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய அட்டமாதிபதி பாவத்துவம் அடைகின்றார். இதே காலகட்டத்தில் உங்களுக்கு சூரியனுடைய தசையோ புத்தியோ நடைமுறையில் வரும்போது இந்த பலன் சற்று அதிகமாக காணப்படும். இதை நீங்கள் கவனம் செலுத்தணும். மகர லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. ஒருவேளை நீங்கள் மீன லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் ஆறாம் அதிபதியினுடைய ஆறாம் அதிபதி தானே சூரியன் உங்களுக்கு. அப்போ ஆறாம் அதிபதி பாவத்தம் அடைகின்றார். ஆறாம் இடம்னா வேலை, ஆறாம் இடம்னா பங்குச்சந்தை, தொழில் முதலீடு. அப்போ இது போன்ற விஷயங்கள்ல ஆறாம் இடத்து ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி பாவத்தம் அடைகின்றார். உங்களுக்கும் நீங்க மீன லக்கணத்தில் பிறந்து உங்களுக்கும் சூரியனுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ நடைமுறையில் போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். வேலையில பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. சூரியனுடைய தசையோ புத்தியோ நடைமுறையில் போனா, இந்த தசா புத்தி நடைமுறையில் இல்லைன்னா அந்த பிரச்சனை கிடையாது. அப்படி போயிட்டு போய் அந்த அந்த கோச்சாரத்திலையும் அந்த தசாநாதன் பாவத்தம் அடையும் போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த தசை நடக்குதோ அந்த தசாநாதன் தற்போதைய கோச்சாரத்தில் பாவத்துவம் அடைதல். அவ்வாறு அடையும் போது தான் அந்த பிரச்சனைகள் அதிகப்படியாக அவங்க சந்திப்பாங்க. அப்ப என்ன லக்னம், இதே போன்று எல்லா லக்னத்துக்கும் நீங்க பார்க்கணும். நீங்க ரிஷப லக்னமா இருக்கீங்களா, நாளுக்குடைய சுகாதிபதி, வீடு, வண்டி, வாகனம், இது போன்ற விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். சூரியனுடைய புத்தி நடக்கும்போது இந்த சூரியன் பாவத்தம் அடையும் போது இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் நீங்க பார்க்கணும். நீங்க கடக லக்னத்தில் ரெண்டு கூடிய குடும்பாதிபதி பாவத்தம் அடைகின்றார். இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய தசையோ புத்தி நடைமுறையில் போகணும். அப்ப குடும்பாதிபதி பாவத்தம் அடையும் போது அப்ப குடும்ப ரீதியான விஷயங்கள்ல பேச்சால பிரச்சனை. கடக லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, ரெண்டு கூடிய சூரியன் பாவத்தம், ரெண்டு மாதங்கள் பாவத்தம், மாசி மாதம் பங்குனி மாதம். அப்ப இந்த மாரி காலகட்டத்தில் பேச்சால பிரச்சனை, ஏதாவது தவறா பேசி அதன் வாயிலாக பிரச்சனை வருவதில், குடும்ப ரீதியான விஷயங்கள்ல பிரச்சனை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம பிரச்சனை, யாருக்கேனும் ஜாமீன் போட்டு அதன் வாயிலாக மாட்டிக்கொள்வது, இது போன்ற விஷயங்கள்லாம் இங்க நடக்கும். நீங்க கடக லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, ரெண்டு கூடிய உங்க லக்கணத்துக்கு ரெண்டு கூடிய வாக்குஸ்தானாதிபதி பாவத்தம் அடைகின்றார். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் சூரிய தசையோ சூரிய புத்தியோ சூரிய அந்தரமோ நடைமுறையில் செல்கின்றது இந்த காலகட்டத்தில்.
அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த அதே போல் இந்த புதன், இந்த புதனும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அவர் எங்கே வந்துடுறாரு? இருபதாம் இருபதாம் தேதி இருபது ரெண்டு இருபது ரெண்டு அன்னைக்கெல்லாம் அவர் வந்து புதன் வந்து பதிமூணு பதிமூணு பதிமூணாம் தேதி அன்னைக்கு வந்து சூரியன் இங்கே வந்துடுறார். அதே போல் இருபதாம் தேதி அந்த இருபது ரெண்டு அடுத்த ஒரு ஏழு நாளில் புதன் பாவத்தம் அடைகின்றார். புதன் இங்கே வந்துடுறார். புதன் இந்த கோச்சாரப்படி இங்கே வந்துடுறார். உங்க லக்னத்துக்கு நீங்க கன்னி லக்னமோ கன்னி லக்னமோ மிதுன லக்னமோ பிறந்திருக்கீங்க. உங்களுடைய லக்னாதிபதி கோச்சாரத்தில் பாவத்தம் அடைகின்றார். இந்த காலகட்டத்தில் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த புதன் வந்து பதிமூணு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தவர், இருபதுனா பிப்ரவரி இருபதாம் தேதி வந்தவர். அதற்கு பிறகு அவர் வந்து கரெக்டாக வந்து இருபத்தி ஆறு மூணு, அதாவது கிட்ட ஒரு மாதம் வரைக்கும் அவர் வந்து இந்த இரண்டு கிரகத்தினுடைய பிடியில், சனியினுடைய பிடியில் இருப்பார், ராகுனுடைய பிடியில் இருப்பார். அதற்கு பிறகுதான் அவர் எங்கே வர்றாரு? குருவிட்ட வர்றாரு. அது வரைக்கும் இந்த புதனானது கோச்சாரத்தில் கடுமையான பாவத்துவம் அடைகின்றார். இப்போ இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் நீங்கள் என்ன லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, கன்னி லக்னமோ அல்லது மிதுன லக்னமோ பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு லக்னாதிபதி பாவத்துவம் அந்த அது வந்து இதுக்கு தசைலாம் தேவையில்லை, லக்னாதிபதி பாவத்துவம் அடைகின்றார். இந்த காலகட்டத்தில் கவனமாக தான் இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு புதன் தசை புதன் புத்தி யாருக்கு போனாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் புதன் தசை புதன் புத்தி யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். எப்பயிலேருந்து? இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் புதன் சனியோடு கூடப்படுவார். அதற்கு அடுத்து அவர் ராகுவோடு கூடப்படுவார். இந்த இதற்கு பிறகு அவர் இருபத்தி ஆறாம் தேதி தான் அவர் முழுமையாக மேஷத்துக்கு போவார், இருபத்தாறு மூணு அன்னைக்கு. அப்போ இருபத்தி ஆறு மார்ச் தான் அவர் இங்கே போவார். அது வரைக்கும் இந்த புதனானது பாவத்தம். அப்போ இந்த புதன் உங்கள் லக்னத்திற்கு என்னென்ன ஆதிபத்தியெல்லாம் வைக்கிறார்? நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, ஏழாம் அதிபதி மனைவி ரீதியான விஷயங்கள்ல, கூட்டாளிகள் ரீதியான விஷயங்கள்ல, வியாபார சமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ ஏன்னா இந்த புதன் ஏழாம் அதிபதியாக வரார். ஏழாம் அதிபதியாக வந்து அந்த புதன் இங்கே பாவத்தம் அடைகின்றார். அந்த புதனுடைய தசா புத்தி நடைமுறையில் செல்கிறது என்றாதான் இது நடைமுறையில் போகுதா இல்லையான்னு பாருங்க. ஆனா லக்னாதிபதி பாவத்தம் அடையும் போது கண்டிப்பா கவனம் செலுத்தணும். லக்னாதிபதி அவரே அட்டமாதிபதியாக வர்றார். யாருக்கு அட்டமாதிபதியாக வர்றாரு? விருச்சக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக புதன் வர்றார். அப்ப இவங்க கவனம் செலுத்தணும். புதன் வந்து எட்டாம் அதிபதியாக வர்றார். இப்ப இது போன்ற அமைப்புல அதே மாதிரி கும்ப லக்னம், கும்ப லக்னத்திற்கு அட்டமாதிபதியாக புதன் வர்றார். அப்ப அட்டமாதிபதியாக இருந்து அவர் கோச்சாரத்தில் பாவத்தம் அடையக்கூடிய காலமும் நாம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதான் இந்த சுக்கிரனும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்க சுக்கிரன் இங்க இருப்பார். சுக்கிரனுடைய பெயர்ச்சி வந்து கரெக்டா இந்த சுக்கிரன் இங்க செவ்வாயோட கூடிய பாவத்தம் அடைஞ்சிருப்பார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட வந்து சுக்கிரன் பாவத்தம் அடைவார். அப்புறம் இங்க பாவத்தம் அடைவார். இது போன்ற அமைப்பிலே வரும்போது கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தான் அவர் வந்து இருபத்தஞ்சு நாலு ஏப்ரலுக்கு பிறகு தான் அவர் வந்து முழுமையாக இங்கே வந்துடுவார், மேஷத்துக்கு வருவார். அது வரைக்கும் இங்கே சுக்கிரன் கடுமையான பாவத்துவத்திலே இருப்பார்.
இந்த மாரி சுக்கிரன் கடுமையான பாவத்துவத்தில் இருக்கும்போது அவர் உங்களுடைய லக்னாதிபதியாக வராரா? அப்ப நீங்க துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய லக்னாதிபதி பாவத்துவம் அடைகின்றாரா? அப்ப அந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் லக்னத்திற்கு அவர் அட்டமாதிபதியாக வராரா? யாருக்கெல்லாம் சுக்கிரன் அட்டமாதிபதியாக வருவாரு? மீன லக்னத்திற்கு அட்டமாதிபதியாக வருவாரு. அப்ப இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க கவனம் செலுத்தணும். துலாம் லக்னத்திற்கு அவர் அட்டமாதிபதியாக வருவாரு. அப்ப இந்த மாதிரி காலகட்டத்தில் சுக்கிரன் பாவத்தம் அடையக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து கோச்சாரத்தில் நீங்க ஒரு முறை இதை தெரிஞ்சுன்னா அடுத்தடுத்த முறைகளை நீங்க பார்க்கலாம். கோச்சாரத்தில் உங்களுடைய தசாநாதனும் புத்திநாதனும் பாவத்துவம் அடையக்கூடிய காலகட்டத்தில் நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்தணும். இது போன்ற விஷயங்கள்ங்க. அதே போல இந்த கிரக நிலைகள்ல மிக மோசமான காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக வந்து ஒன்பது ஒன்பது மூணு ஒன்பது மூணு அன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மாரி காலகட்டத்தில் தான் முழுமையாக உங்களுக்கு வந்து இந்த இடத்துல எல்லா எல்லா கிரகமும் இங்கே வந்துருங்க. ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த இடத்துல வந்துடும். சந்திரன் இந்த இடத்துல வந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், அதாவது அமாவாசை நெருங்கிய நாள். சூரியன் சந்திரன், இந்த இடத்துல சூரியன் வருவார், சந்திரன் இங்கே தான் இருப்பார், சுக்கிரன் இங்கே பாவத்தம் பண்ணி கடுமையான பாவத்துவத்தில் இருப்பார். அதேமாதிரி சனி, அதேமாதிரி இங்கே புதன் ராகுவோட கூடப்பட்டிருப்பார். புதன் வந்து ராகுவோட கூடப்பட்டிருப்பார். மீனத்தில் புதன் நீச்சமும் ஆகி ராகுவோடையும் கூடியிருப்பார். அதேமாரி இங்கே செவ்வாய் இருப்பார். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி நாலு கிரகம் கும்பத்தில். அதே போல் இங்கே ரெண்டு கிரகம், ஆறு கிரகம், இங்கே செவ்வாய் ஒன்று, ஏழு. குரு குருவினுடைய பார்வையிலிருந்து எல்லா கிரகமுமே விலகி இருக்கும். ஒன்பது பத்து பதினொன்று இந்த பேர் மூன்று தேதிகள்லையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வைகள்லேருந்து எல்லா கிரகமும் விலகி கூட காலத்தில் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பற்ற காலகட்டமாக, இந்த ஸ்திரமற்ற ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத காலகட்டமாக இருக்கும். ஏதேனும் உலகத்தில் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைப்பாடு ஏற்படும், ஏதாவது இடர்பாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அது கும்பம். கும்பங்கிறது என்ன ராசி? காற்று ராசி. இப்போ காற்றினால் தீமைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு காலகட்டம்லாம் ரொம்ப ஒரு சரியில்லாத காலகட்டம். முழுமையாக எந்த கிரகத்தையுமே குருவினுடைய ஆறாம் இடத்துல கேது இருக்கார். குருவினுடைய பார்வையிலேருந்து கேது விலகியிருக்கார். குருவினுடைய பார்வையிலேருந்து எந்த கிரகமுமே இல்லை. இந்த இடத்துல உள்ள கிரகம் இங்கே போயிடுச்சு. அப்போ முழுமையாக எந்த கிரகமுமே குருவினுடைய பார்வை இல்லாத காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் மிக மோசமான காலகட்டமாக இருக்கும். அதாவது ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மாரி நான்கு நாட்கள் வந்து நல்ல நல்ல காலமாகவே இல்லை. எல்லாமே குருவினுடைய பார்வையிலேருந்து விலகி இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இது போன்று உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பாருங்க, தசாநாதன் கோச்சாரத்தில் பாவத்தம் அடைகிறாரா? கோச்சாரத்தில் தசாநாதனோ புத்திநாதனோ பாவத்தம் அடையும் போது, அதே மாதிரி லக்னாதிபதி, உங்களுடைய லக்னாதிபதி பாவத்தம் அடையக்கூடிய காலகட்டத்தில் இங்கே பாருங்க, இந்த சுக்கிரன் இங்கே கடுமையான பாவத்தத்தில் இருக்கார். சுக்கிரன் சனியோடு கூடப்பட்டு, அமாவாசை சந்திரனோடு கூடப்பட்டு, சூரியனும் இங்கே பாருங்க, சூரியனும் இங்கே கடுமையான பாவத்தம், அமாவாசை சந்திரனோடு சேர்ந்திருக்காரு, சனியோடு சேர்ந்திருக்காரு. ஆனால் இங்கே சுக்கிரன் தான் ரொம்ப மோசம். அப்போ இவர் உங்கள் லக்கணத்துக்கு லக்னாதிபதியாக வராரா, உங்கள் லக்கணத்துக்கு அட்டமாதிபதியாக வராரா, உங்களுக்கே சுக்கிர தசை சுக்கிர புத்தி சுக்கிர அந்த நடந்துட்டு இருக்கா? இந்த மாரி காலகட்டத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத விஷயங்கள்ல ஆட்படுதல், கடன் ரீதியான விஷயங்கள்ல ஆட்படுதல், இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் வரும். அதனால் இந்த மாரியான கோச்சாரத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஜனகால ஜாதகத்தில் தசா புத்திகள் எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாமே இப்போதைக்கு இந்த தசை போது இந்த புத்தி போது சஷ்டாஷ்ட தசாபுத்தி போது ஒரு காரியம் செய்யக்கூடாது, அல்லது நல்ல நேரம் போயிட்டு இருக்கு செய்யலாம் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் கோச்சாரத்தில் அந்த தசாநாதனும் புத்திநாதனும் பாவத்தம் அடைகின்றாரா என்பதையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை நம்முடைய கடவுள் சேனலை தொடர்ந்து பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.